எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடகராசி பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த ஜனவரி மாதம் பூசத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு துவக்கத்தையும் ஒரு ஏற்றத்தையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. கடகம் பூசம் காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருதுங்க. பூசத்துடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். கடகத்துடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திரன். சனியினுடைய நிலை எப்படி இருக்கு? அதாவது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காருங்க. குரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். சரிங்களா? அதாவது கடந்த மாதமே பன்னெண்டாம் இடத்துக்கு வக்ரகதியில பயிற்சியாகி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருங்க. கடகம் பூசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருஷத்தினுடைய துவக்கம் எப்படி இருக்கு நல்லா கேட்டுக்குங்க. கடகம் பூசத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பகுதி உங்களை கண்டிப்பாக கொஞ்சம் சோதிக்கும். ஆனா இரண்டாவது பகுதி உங்களுக்கு அந்த சோதனைக்கான ஒரு சாதனையான ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கும். அப்போ முதல் அந்த புத்தாண்டினுடைய முதல் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் சேர்ந்திருக்காங்க. பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். நல்ல விஷயம்னு பார்க்கும்போது பன்னெண்டாம் இடம் வலுக்குது. அப்போ வெளியிடங்கள், வெளி மாநிலங்கள், தூர இடங்களுக்கு நகர்த்தி அங்க வந்து வேலை, உத்தியோகம், தொழில் போன்ற ஜீவன விஷயங்களை அமைச்சு கொடுக்கும். குறிப்பா வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கும் சரிங்க, இங்கிருந்து வெளிநாடு போகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றவங்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டங்கள் சாதகமான சில வாய்ப்புகளை, சில சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்கும். குறிப்பா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், ஆதாயங்கள் அவங்களுக்கு கண்டிப்பா எதிர்பாராத வழியில சில அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? மேலும் ஆறாம் இடம் வலுக்குது. சரிங்களா? நல்ல விஷயம் பார்த்துட்டு வரேன். இப்போ என்னன்னா ஆறாம் இடம் வலுக்கும் போது வேலை கண்டிப்பா கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு ப்ராஜெக்ட் மோட்லயோ அல்லது நிரந்தர பணி நிரந்தரம் ஆகாம என்னை வச்சுக்கிட்டே இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டங்கள்ல பணி நிரந்தரம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை, சாத்தியங்களை மிகைப்படுத்தி கொடுக்கும். இன்னொரு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒரே கம்பெனில வேலை செய்யறதுக்கான சில அமைப்புகளை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஆறாம் இடம் அந்த அளவுக்கு வலுக்குது. சரிங்களா? ஆறாம் இடம்ன்றது என்னென்ன? அடிமை வேலை. ஒருத்தர் கீழே பணிபுரிகின்ற தன்மையை ஆறாம் இடம் கொடுக்கும்.
அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது போன்ற சாதகமான விஷயங்களை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, ஆறாம் இடம் வலுக்கிறதுனால என்னன்னா கடன் கண்டிப்பாக இந்த பன்னெண்டாம் இடத்துல குரு வந்ததுக்கு அப்புறமே நிறைய கடகராசிக்காரங்க கடன் வாங்கிட்டு இருப்பீங்க. அல்லது பொருளாதார ரீதியா கொஞ்சம் கஷ்டப்பட்டுருவீங்க. ஃபினான்ஷியலா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், செலவுகள், எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் காசு கரைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கும். செலவுன்றது ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். சரிங்களா? ஒரு பக்கம் சம்பாதிக்கிற மாதிரி தெரியும், இன்னொரு பக்கம் செலவாயிட்டே இருக்கும். இதுதான் விஷயம். அப்ப இந்த டைமை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆறாம் இடம் வலுக்கிறதுனால கொஞ்சம் நீங்க ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணுங்க. சரிங்களா? செலவுகள் கண்டிப்பாக உண்டு. ஜனவரி மாதம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா இந்த செலவுகள் விரயங்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னே சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம வெளியில சாப்பிட்றத குறைச்சிக்குங்க, உடம்ப வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த ஜலதோஷம், காய்ச்சல், தலைவலி இது போன்ற உடல் உபாதைகள், இஎன்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உடம்பையும் மனதையும் கொஞ்சம் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்க பண்றதுக்கு முயற்சி பண்றது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். ஏழாம் அதிபதி பாக்கியத்துல இருக்கிறது ஒரு விசேஷம்தான். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். மேலும் இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து பெயர்ச்சியாகி உச்சபலம் பெறுவார். செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் நான்கு கிரகங்களும் ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி உச்சம் பெறுவார். அப்ப செவ்வாய் வந்து வலுக்கிறது கடகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான கண்டிப்பா சிறப்புங்க. சரிங்களா? நல்லா கேட்டுக்குங்க. கடகம், விருச்சிகம், சிம்மம், மேஷம், தனுசு, மீனம் இந்த லக்னத்திலேயோ நீங்க பிறக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரும்பாலும் செவ்வாய் தோஷமே கிடையாதுங்க. எல்லா லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் செவ்வாய் தோஷம் வேலை செய்யாதுங்க. நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க. செவ்வாய்க்கு ஆகாத சில லக்னங்கள் இருக்கு. அந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துலயோ நாலாம் இடத்துலயோ ரெண்டாம் இடத்துலயோ அல்லது பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது எட்டாம் இடத்துல இருக்கும்போது செவ்வாய் தோஷம் வேலை செய்யும். கடகத்துல பிறந்தவங்களுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் உச்சமாச்சுன்னா அது செவ்வாய் தோஷமே கிடையாது. கடகத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் ஏழுல யாருக்கு உச்சமா இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பா அவங்க ஒண்ணுக்கு ரெண்டு வீடு வச்சிருப்பாங்க. அதாவது சொந்த வீடு கட்டியிருப்பாங்க. சரிங்களா? நிலபுலன்கள் நிறைய இருக்கும், வசதி வாய்ப்புகள் நிறைய இருக்கும், பூமியால் லாபங்கள் நிறைய இருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? அதனால வந்து செவ்வாய் வந்து கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல உச்சம் பெற்ற அமைப்புல இருக்கிறவங்களுக்கு அது சிறப்பை தான் செய்யும், நன்மையை தான் செய்யும். சரிங்களா? அதனால ஏழுல செவ்வாய் இருக்கு, நாலுல செவ்வாய் இருக்கு, எட்டுல செவ்வாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமா செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்பாதீங்க, ஏமாந்து போவாதீங்க. ஒரு சில நிலைகள்ல மட்டும்தான், அதாவது செவ்வாய் வந்து கடுமையா ராகு கேதுவோட இது கட்டுப்பாட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்து சில பாபர்களுடைய தொடர்புகளும் எக்ஸ்ட்ராவா கிடைக்கும் போது மட்டும்தான் அது செவ்வாய் வந்து கெடுக்கும், தோஷமா வேலை செய்யும். நூத்துல தொண்ணூத்தைந்து சதவீதம் பேருக்கு செவ்வாய் தோஷம் எப்படி இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடுங்க. மீதி ஐந்து சதவீதம் பேருக்கு மட்டும்தான் செவ்வாய் தோஷம் வேலை செய்யும்.
ஸோ இந்த இடத்துல ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சம்பலம் பெற்று சுக்கிரனோடையும் சூரியனோடையும் சேர்ந்திருக்கிறது நல்ல ஒரு உன்னதமான நிலை. ஃபர்ஸ்ட் வந்து தைரியம் அதிகரிக்கும், கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும், டென்ஷன் கொஞ்சம் அதிகமாகும், நிறைய பொறுப்புகள் கூடும் இந்த காலகட்டத்துல. சரிங்களா? அதனால கொஞ்சம் பொறுப்புகள் கூடுறதுனால டென்ஷனும் கொஞ்சம் அதிகரிக்கும். டென்ஷனை குறைச்சிக்கங்க, முன்கோவத்தை குறைச்சிங்க, எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குறிப்பா கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இங்க வந்து நீ பெரியவனா நான் பெரியவனான்றதான் கேள்வியா வரும். அதனால பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க வந்து விட்டு கொடுத்து போறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் இடத்துல செவ்வாய் வலுக்கிறது கொஞ்சம் பூமியால் லாபம், நிலப்புலன்கள், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இதற்கான முயற்சிகளை வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது கொஞ்சம் வண்டி வாகனம் இயக்கும் போது கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா? ஏன்னா நான்காம் தேதி சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் ஏழுல போய் உட்காந்துருப்பார். இப்போ வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் இயக்குறதுலையும் கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு நபர்களும் ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம், ஏழாம் இடத்துல செவ்வாய் வலுக்கிறது ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள், பிள்ளைகள் சார்ந்த வழியில ஆதாயங்களையும் ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களை ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். சரிங்களா? ஸோ இவங்களுக்கு நல்ல ஃபேவரா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ராகு அமர்ந்து குரு பார்ல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல சனி. வாழ்க்கை துணையார் மூலமாக நல்லது கெட்டது, அதாவது நன்மை தீமை ரெண்டுமே கலந்த ஒரு கலப்பு பலன்களா நடக்கும். சரிங்களா? சாதகமும் இருக்கும், அதே நேரத்துல கொஞ்சம் பிரச்சனையும் இருக்கும். ரெண்டுமே மிக்சடா இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எட்டுல ராகு இருக்கனால அந்நிய மொழி அந்நிய மதம் சார்ந்த நபர்களாலையும் நல்ல ஆதாயங்களையும் ஒரு சில வெற்றி வாய்ப்புகளையும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.